மக்களின் செல்ல பிள்ளையாக களமாடி கொண்டிருக்கும், ஓய்வறியாமல் பொது தொண்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 98வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தோழர் ஆர். பிரியதர்சினி அவர்கள் இப்பொழுது உரையாற்ற வருகிறார். அவருக்கு வடசென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் வழக்குரைஞர் தளபதி பாண்டியன் அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
திராவிட கழகத்தின் இளைஞர் அணி சார்பாக இன்று இந்தியா கூட்டணி ஏன் வெல்ல வேண்டும் என்ற தலைப்பில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் திராவிட கழகத்தின் தோழர்களையும், இக்கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அயன்புரம் துரை அவர்களையும், இதற்கு முன்பாக வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய, வரவேற்பு உரை மட்டுமல்லாமல் சிறப்பான உரையை ஆற்றிவிட்டு இந்த அமர்ந்திருக்கக்கூடிய பார்த்திபன் அவர்களையும் மற்றும் மற்ற நிர்வாகிகளையும் தாய்மார்களையும் இங்கு சென்றிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய கூட்டணி ஏன் எனக்கு வந்து வெல்ல வேண்டும் என்ற முக்கியமான தலைப்பில வந்து இன்னைக்கு இந்த திராவிட கழகம் வந்து இன்னைக்கு இந்த பொதுக்கூட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த இந்திய கூட்டணியோடைய ஒரு ஃபுல் ஃபார்மே என்னன்னு பாத்தீங்கன்னா Indian National Democratic Inclusive Alliance. அதாவது பாத்தீங்கன்னா இது ஒரு ஜனநாயகம் மிக்க ஒரு கூட்டணியாக வந்து இன்னைக்கு இந்திய கூட்டணியானது இன்னைக்கு நடைமுறையில வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த இந்திய கூட்டணியானது முழுக்க முழுக்க என்ன ஒரு நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டு இருக்குதுன்னா, இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேவை என்பது இருக்கு. அதை நோக்கி தான் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் தோழர்களும் ஒன்றிணைந்து இன்னைக்கு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு முன்பாக பேசின தோழர்கள் வந்து சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. பிஜேபி அரசாங்கமானது கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டுல இருந்து 10 ஆண்டு காலம் வந்து இன்னைக்கு மத்தியில் ஆட்சி ஆண்டு கொண்டு இருக்குது. ஆனா அவங்களுக்கு தேர்தல் நேரத்துல கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றை கூட வந்து நிறைவேற்றல அப்படின்றதுதான் நான் இன்னைக்கு நிதர்சனமான ஒரு உண்மையா வந்து இருக்கிறது. முதல்ல ஒரு முக்கியமான ஒரு தீர்மான, அதாவது ஒரு தேர்வுக்கான தேர்தலுக்கு நிக்க வேண்டியதுக்கான ஒரு ஒரு எது வந்து என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை வந்து இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் வந்து சொன்னிருந்தாங்க. இவர்கள் எனக்கு ஆட்சிக்கு வரவேறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய வாக்குறுதி என்பது பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல்வேறு தனியார் நிறுவனங்களத்துல வந்து பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு அரசாங்க வேலை என்பது வந்து கிடைக்கும். இந்த ஆட்சிக்கு நம்ம வந்து வாக்களித்தா நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு என்பது வந்து கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து இன்னைக்கு பிஜேபி அரசாங்கத்துக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா இந்த நாள் வரையில ஒரு வேலை வாய்ப்பினை கூட வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் வந்து நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பொது நிறுவனங்களை எல்லாத்தையுமே தனியார் மயமா வந்து ஆக்குதுங்க. அதாவது ஒரு நபருடைய சுயநலத்துக்காக, ஒரு நபருடைய லாபத்துக்காக மட்டுமே இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து பெரும் முதலாளிகள்னா யாருன்னா அம்பானி அப்படின்றதா நம்ம வந்து நம்மள கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதானி என்பவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாக 18ஆம் இடத்துல, அதாவது உலக முதலாளிகள் வரிசையில 18வது இடத்துல இருந்த அதானி இன்னைக்கு உலக தொழிலாளர் முதலாளிகளோட வரிசையில முதலாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. இன்னைக்கு அவங்களுடைய வீட்டோட திருமண நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அதோடைய நோட்டீஸோடைய விலை என்பது பாத்தீங்கன்னா ஒரு நோட்டீஸோட விலை வந்து 2 லட்சம் ரூபாய். யாரோட பணத்துல யார் வீட்டு திருமண விழா வந்து இன்னைக்கு வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது வந்து நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து யோசிக்க வேணும். எல்லாருமே கொரோனா காலத்துல சிறு குறு தொழிலாளர்கள், இந்த திருப்பூர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாமே வந்து பாதிக்கக்கூடிய நிலைமை என்பது இருந்தது. தமிழ்நாட்டிலும் சரி சென்னையிலும் சரி நிறைய சின்ன சின்ன தொழிலாளர்களை வந்து பாதிக்கக்கூடிய நிலைமை என்பது வந்து இருந்தது கொரோனா காலகட்டத்துல. ஆனா அந்த நேரத்துல முதலாளிகளோட பட்டியல முதல் இடத்துல வந்து வந்தவர் பாத்தீங்கன்னா அதானி. இது போன்ற முதலாளிகளுக்கான ஆட்சியானது இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கமானது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து அவங்க வந்து எதனா ஒரு நல்லதை வந்து மக்களுக்கு செஞ்சிருந்தா அதை வந்து ஒரு பிரச்சார காலத்துல அவங்க வந்து முன்னெடுத்து செல்லலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு எல்லார் மத்தியிலும் இருக்கு. அவங்களுக்காக என்ன எக்ஸாம்பிளா அவங்க வந்து சொல்ல முடியும்? ஆட்சிக்கு வந்து மணிப்பூர்ல 2 பெண்களை வந்து நிர்வாணமா ஓட விட்டோம், குஜராத்ல வந்து கலவரம் நடத்தணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா குஜராத்தோட தேர்தல் நேரத்துல வந்து என்ன மேடையில பேசுறாருன்னா, நீங்கள் பிஜேபிக்கு வந்து ஓட்டளிக்கவில்லை என்றால் குஜராத் கலவரத்தை மீண்டும் வந்து நீங்க வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும்னு ஒரு அச்சுறுத்தலை மக்களுடைய மனசுல விதைத்து தான் இன்னைக்கு இந்த பிஜேபி அரசாங்கமானது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் தன் மக்களிடையே சென்று வாக்கு கேட்க வேணும்னா, நீங்க எங்களுக்கு வாக்களிங்க, உங்க மகள்களை நாங்க வந்து நிர்வாணமா ரோட்ல நடக்க விடுறோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியில அவங்களால சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து அது மாதிரியான செயல்களை தான் செஞ்சுட்டு இருக்கு. அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து இன்னைக்கு ஒரு தூசாக கூட மதிக்காம இன்னைக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. மத கலவரங்களும் ஜாதி கலவரங்களும் தொடர்ந்து ஆங்காங்கே வந்து நடப்பதற்கான வேலைகளை வந்து இன்னைக்கு வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது. அதனால வரக்கூடிய காலங்களை வரக்கூடிய தேர்தல்ல நம்ம இந்த பிஜேபி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேவை என்பது இருக்கு. இதற்கான நேரம் வந்து அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேணும். அதனால சிந்தித்து நம்ம எல்லாம் அனைவரும் வந்து ஓட்டு போட வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. அதனால இந்த கூட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும் நாங்கள் இங்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பிஜேபி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதனால் இந்தியா கூட்டணிகளுக்கு வந்து நீங்கள் வந்து வாக்களிக்க வேண்டும் என்பதனையும் கேட்டுக்கொண்டு, நாங்கள் இந்தியா கூட்டணிகளுக்கு நீங்க வாக்களித்து நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் பெரியாரோட தடிகளாக இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாங்கள் செயல்படுவோம் என்பதனை நேரத்தில் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி.